திருச்சிற்றம்பலம். தெய்வச் சேக்கிழார் பெருமான் அருளிய பெரியபுராணம் பாகம் 1004. பத்தராய் பணிவார் சருக்கம் முப்போதும் திருமேனி தீண்டுவார் புராணம். ஆதிசைவர்கள் சைவத்திற்கும் தமிழுக்கும் செய்த தொண்டு மிக பெரியது. சங்க காலத்தில் தருமி என்ற ஆதிசைவர் அந்த தருமிக்கு பொற்கிழி வாங்கி கொடுப்பதற்காக சிவபெருமானே நக்கீரரோடு வாதிட்டு சங்க புலவர்களுக்கும் தமிழுக்கும் பெருமை சேர்த்தார். சைவ சமயத்தில் மையமான 63 நாயன்மார்களையும் தொகையடியார்களையும் அவர்கள் செய்த சிவத்தொண்டையும் இந்த உலகம் அறிந்து உய்வதற்காக திருத்தொண்ட தொகை பாடியருளிய ஸ்ரீ சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஆதிசைவ குலத்தில் திரு அவதாரம் செய்தவர். எனவே ஸ்ரீமத் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய திரு தகப்பனார் சடையனார் நாயனார், திருத்தாயார் இசைஞானியார் என்று இம்மூவர் பெருமக்களும் ஆதிசைவ மரபிலே வந்து சைவத்திற்கும் தமிழுக்கும் திருத்தொண்டு செய்தவர்கள். அதே போன்று திரு நாரையூரில் திரு அவதாரம் செய்த நம்பியாண்டார் நம்பி என்ற ஆதிசைவ குலத்தில் உதித்த சிறுவர்தான் பொல்லாப்பிள்ளையார் திருவருளினால் தேவார திருமுறைகளை மீட்டெடுத்து நமக்கு தந்து அருளியவர். அதோடு திருமுறைகளாக தொகுத்தவரும் நம்பியாண்டார் நம்பிகள் பெருமானார்தான். அதோடு நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் பாடியருளிய பிரபந்தங்கள் 11வது திருமுறையிலும் இடம்பெற்றிருக்கின்றன. இனி ஆகமங்களின் ஞானபாதமான சைவ சித்தாந்த தத்துவத்தை சிவஞான சித்தியார் என்ற அருள் நூலாக பாடி சைவ சமயத்திற்கு தனிப்பெரும் தொண்டு செய்தவர் சகலாகம பண்டிதர் என்று அழைக்கப்படும் அருள்நந்தி சிவாச்சாரியார் பெருமான். ஸ்ரீ மெய்கண்ட தேவநாயனார் சந்தானாச்சாரியார்களில் முதல்வர். அவர் அருளிய சிவஞான போதம் அது சூத்திர வடிவில் இருந்ததனால் அதையே முதல் நூலாக கொண்டு வழி நூலாக சிவஞான சித்தியார் என்று ஸ்ரீமத் அருள்நந்தி சிவாச்சாரிய பெருமான் பாடி அருளினார். அருள்நந்தி சிவாச்சாரியார் ஆகமத்திற்காகவே தோன்றிய ஆதிசைவ மரபில் அவதரித்தவர். ஆகம தத்துவங்களை மிகச்சிறந்த முறையில் சிவஞான சித்தியாரில் கூறி அருளியிருக்கின்றார். ஸ்வபக்ஷம் பரபக்ஷம் என்று வகுத்து மிக அரிதான நூலாக அருளியிருக்கின்றார். எனவேதான் தருமையாதீன குரு முதல்வர் குரு ஞானசம்பந்தர் பார்விரித்த நூலெல்லாம் பார்த்தறியின் சித்தியிலே ஓர் விருத்த பாதி போதும் என்று பாடி அருளியிருக்கின்றார். தாயுமானவ சுவாமிகளும் பாதி விருத்தத்தால் இப்பார் முழுவதும் ஆக உண்மை சாதித்தார் பொன்னடியை சாரும் நாள் என்னாளோ என்று சிவஞான சித்தியார் நூலை புகழ்ந்து உரைக்கின்றார். வள்ளுவர் சீர் அன்பர் மொழி வாசகம் தொல்காப்பியம் தெள்ளு பரிமேல் அழகர் செய்த உரை ஒன்றிய சீர்தொண்டர் புராணம் தொகு சித்தி ஓராறும் தன்தமிழின் மேலாம் தரம் என்ற தனிப்பாடலில் தரம் உயர்ந்த 6 tamil நூல்களை வரிசைப்படுத்தி இருக்கின்றது இந்த தனிப்பாடல். அவைகள் திருவள்ளுவர் அருளிய திருக்குறள், மணிவாசகப் பெருமான் அருளிய திருவாசகம், தொல்காப்பியம், பரிமேலழகர் செய்த உரை, தெய்வச் சேக்கிழார் பெருமான் பாடியருளிய பெரிய புராணம் இவற்றோடு அருள்நந்தி சிவாச்சாரியார் பாடியருளிய சிவஞான சித்தியாரையும் குறிப்பிட்டு புகழப்படுவதை நாம் காணலாம். மெய்கண்ட சாத்திரங்கள் என்று 14 நூல்களுள் மிக முக்கியமான நூலாக இது திகழ்கின்றது. சிவனுக்கு மிஞ்சிய தெய்வமில்லை, சித்தியாருக்கு மிஞ்சிய சாத்திரமும் இல்லை என்ற பழமொழி இதனால்தான் ஏற்பட்டது. அதோடு ஸ்ரீமத் அருள்நந்தி சிவாச்சாரிய பெருமான் இருபா இருபது என்ற சைவ சித்தாந்த நூலும் இயற்றி அருளியிருக்கின்றார். இனி ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் தொண்டை நாட்டில் காஞ்சிபுரத்தில் குமரக்கோட்டத்தில் அர்ச்சகர் காளத்தியப்ப சிவாச்சாரியார் திருமகனாக திரு அவதாரம் செய்த கச்சியப்ப சிவாச்சாரியார் தமிழில் kandhapuranam என்ற ஒரு புராணத்தை பாடி அருளியிருக்கின்றார். கந்த புராணத்தில் இல்லாதது எந்த புராணத்திலும் இல்லை என்று பழமொழி எழும் அளவிற்கு பொருட்செறிவு கொண்டதாகவும் சாத்திர நுட்பங்கள் கொண்டதாகவும் இலக்கிய வளம் செறிந்த நூலாகவும் பாடி அருளியிருக்கின்றார். கச்சியப்பன் செய்த கந்தபுராண கலைக்கடல் என்ற வாக்கு இதனுடைய பெருமையை உணர்த்துகின்றது. 10,345 செய்யுள்களை கொண்டது kandhapuranam. அனைத்து சைவ சமய விழாக்களிலும் திருக்கோயில்களிலும் சைவ சமய பக்தர்களால் அன்போடு வாழ்த்து பாடலாக பாடப்பெற்று வரும் பாடல் வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்ற பாடல் கந்தபுராணத்திலே வருகின்ற பாடல். அதோடு ஆதிசைவ மரபிலே அவதரித்து அருளிய நாயன்மார்கள் ஸ்ரீ புகழ்த்துணை நாயனார் அவருடைய திருவரலாற்றை நாம் சிந்தித்திருக்கின்றோம். திருநீலநக்க நாயனார் அவருடைய திருவரலாற்றையும் நாம் சிந்தித்திருக்கின்றோம். அதோடு ஸ்ரீமத் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மற்றும் அவருடைய திருத்தகப்பனார் ஸ்ரீ சடையநாயனார், சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய திருத்தாயார் இசைஞானியார் ஆன்ற மூவரும் நாயன்மார்களாக போற்றப்பட்டு வருகின்றார்கள். திரு கண்ணப்ப தேவநாயனார் புராணத்திலே நாம் பார்க்கின்றோமே, சிவகோச்சாரியார் அவரும் ஆதிசைவ மரபிலே வந்தவர்தான். ஆகமப்படி அங்கே குடுமித்தேவருக்கு சிவபூஜை செய்து வந்தவர்தான். அதோடு சமீப காலம் வரை மழவை மகாலிங்க ஐயர் முதலான பெரும் சைவ சான்றோர்கள் சைவமும் ஆகமமும் தமிழும் தேவார திருமுறைகளும் பரவுவதற்கு பெருந்தொண்டு செய்திருக்கின்றார்கள். இவ்வாறு ஆதிசைவர்களின் பெருமை போற்றப்படுகின்றது. இனி முப்போதும் திருமேனி தீண்டுவார் புராணத்தை சிந்திக்கத் தொடங்கலாம். முதலில் தொகை நூல் ஸ்ரீமத் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருத்தொண்ட தொகையில் முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கு அடியேன் என்று பாடி அருளியிருக்கின்றார். முப்போதும் என்றால் காலை, நண்பகல், மாலை என்று மூன்று சந்திப் பொழுதுகள். முட்டாத முச்சந்தி மூவாயிரவர்க்கு மூர்த்தி எனப்பட்டானை என்பது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தேவாரம். சந்தி மூன்றிலும் தாபர நிறுத்தி சகழி செய்து இறைஞ்ச அகத்தியர் என்பது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தேவாரம். எனவே இப்படி முப்பொழுதும் திருமேனி, திருமேனி என்பது இங்கே சிவலிங்கத்தை குறிக்கின்றது. சிவலிங்கம் முதலான சிவமூர்த்தங்கள். தீண்டுதல் என்பது அம்மூர்த்தங்களை தீண்டி திருமஞ்சனம் ஆட்டுதல், ஆபரணங்கள் மாலை சார்த்துதல், சாந்து சார்த்துதல் முதலான அகம்படி தொண்டு செய்தல். இனி திருமேனி என்பது வடிவம். இறைவருக்கு திருவைந்தெழுத்தும் பஞ்சபிரம முதலிய மந்திரங்களும் ஸ்தூல வடிவம், ஆன்மா சூக்ஷ்ம வடிவம், சிற்சக்தி அதிசூக்ஷ்ம வடிவம். மந்திர நியாசம் செய்யப்பட்ட சிவலிங்கம் முதலிய வடிவுகளும் இப்பெயரான திருமேனி என்று உபசாரமாக வழங்கப்படும். எனவே முப்போதும் காலை நண்பகல் மாலை என்று மூன்று பொழுதுகளிலும் திருமேனியாகிய அதனை தீண்டி அகம்படிமை தொண்டு செய்யும் இத்தொகையடியார்களுக்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடியருளி இருக்கின்றார். இனி வகை நூலான திருத்தொண்டர் திருவந்தாதி, அதில் 74வது திருப்பாடல் முப்போதும் திருமேனி தீண்டுவார் என்ற தொகையடியாரை போற்றுகின்றது. நெறி வார் சடையாரை தீண்டி முப்போது நீடு ஆகமத்தின் அறிவால் வணங்கி அர்ச்சிப்பவர் நம்மையும் ஆண்டு அமரர்க்கு இரையாய் முக்கண்ணும் எண்தோளும் தரித்து ஈரில் செல்வத்தோடும் உறைவார் சிவபெருமாற்கு உறைவாய உலகினிலே. நீண்ட சடையினை உடைய சிவபெருமான் திருமேனியை தீண்டி அழியாத சிவ வாக்கு ஆகிய ஆகமங்களில் கூறிய வழியால் மூன்று காலமும் வணங்கி பூஜித்து வழிபாடு செய்கின்றவர்கள் நம்மையும் ஆட்கொண்டு தேவர்களுக்கும் அதிபர்களாய் சிவபெருமானுக்கு உறைவிடமாகிய சிவலோகத்தில் என்றும் இருப்பவர்கள் தொகையடியார்கள். முப்போதும் திருமேனி தீண்டுவார்கள். அவர்கள் சிவபெருமானைப் போலவே சிவசாரூபமாகிய மூன்று திருக்கண்களும் எட்டு தோள்களுமாகிய சிவசாரூபியம் பெற்று அழிவில்லாத சிவச்செல்வத்தோடும் இருப்பவர்கள் என்பது இதனுடைய பொருள். எனவே இவர்கள் செய்கின்ற திருப்பணி அது சைவ நான்கு பாதங்களினுள்ளே கிரியாயோகங்களை கூறப்பட்டிருக்கின்ற அந்த திருத்தொண்டு. எனவே அதன் பயனாகிய சாமீப சாரூபியங்களை பெறுவது என்பது இங்கே குறிக்கப்படுகின்றது. இனி விரிநூலாகிய தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தில் 62வது புராணமாக 11வது சருக்கமான பத்தராய் பணிவார் சருக்கத்தில் 5வது புராணமாகவும் முப்போதும் திருமேனி தீண்டுவார் புராணம் மூன்று திருப்பாடல்களினால் தெய்வ சேக்கிழார் பெருமானால் அருளப்பட்டிருக்கின்றது. முதல் திருப்பாடல்: எப்போதும் இனிய பிரான் இன் அருளால் அதிகரித்து மெய்ப்போத நெறிவந்த விதி முறைமை வழுவாமே அப்போதைக்கு அப்போது ஆர்வமிகு அன்பினராய் முப்போதும் அருச்சிப்பார் முதல் சைவராம் முனிவர். சிவபெருமான் எப்போதும் இனிய பிரான். உயிர்களிடத்தில் நீங்காது எக்காலத்திலும் இனியனவே செய்யும் இறைவர் சிவபெருமான். பெருமானை ஆன்மாக்கள் மறந்த காலத்திலும் அறியாத காலத்திலும் இகழ்ந்த காலத்திலும் எப்போதும் உயிர்களுக்கு இனியனவே செய்யும் இறைவர். அந்த இனிமை என்பது உயிர்களின் உள் நின்று நீங்காது உடன் இருந்து நன்மை தீன்மை இவற்றையெல்லாம் அறிவுறுத்தி கண்டு காட்டி உய்விக்கும் அருள். நான் ஏதும் அறியாமே என்னுள் வந்து நல்லனவும் தீயனவும் காட்டா நின்றாய் என்பதும், எப்போதும் இனியானை என் மனத்தே வைத்தேனே என்பதும், என்னில் ஆரும் எனக்கு இனியார் இல்லை என்னிலும் இனியான் ஒருவன் உளன் என்பதும் தேவார திருவாக்கு. உயிர்களை உய்விக்கும் தொழிலை இடையறாது செய்து அருள்பவர். எனவே அவர் எப்போதும் இனிய பிரான். மலத்தில் கேவலத்தில் கட்டுண்டு கிடந்த உயிர்களை கருணை கையால் எடுத்து தனு கரண புவன போகங்களை தந்து உயிருக்கு உயிராய் உள்ளே நின்று உண்மை பொருளை அந்தந்த உயிர்களின் பக்குவப்படி உணர்த்தி செலுத்தி மலபரிபாகம் விளைவித்து தன் திருவடிப்பேராகிய முக்தி நெறியில் செலுத்துதல், அதுவே உயிர்களுக்கு எப்போதும் இனியன செய்யும் இறைவனாரின் இனிமை ஆகும். அப்படிப்பட்ட எப்போதும் இனிய பிரான் இன் அருளால் அதிகரித்து, பிரான் இன் அருளால் அதிகரித்து என்பது இந்த ஆதிசைவ குலத்தவர்கள் முதல் சிருஷ்டியிலேயே சிவபெருமானின் ஈசானம் முதலிய திருமுகங்களிலிருந்து சிவசிருஷ்டியாக உதித்த பஞ்சரிஷி கோத்திரங்களின் வழியே வருபவர்கள், வழி வழியே வருபவர்கள். கௌஷிகர், காஷ்யபர், பாரத்வாஜர், கௌதமர், அகஸ்தியர் என்ற 5 ரிஷிகள் இவர்கள். இந்த 5 ரிஷிகளையும் தோற்றுவித்து தனது 5 திருமுகங்களிலிருந்து தீட்சை செய்து அவர்களுக்கு 5 மடங்களை தந்து சிவபரிபாலனம் செய்து வருமாறு அருளிச் செய்தார் சிவபெருமான். கௌஷிகர் என்ற முனிவர் ஈசான முகத்தால் தீட்சை செய்ய பெற்று மந்தான காளீச மடத்தையும் அதன் அதிபராக துர்வாச மகரிஷியையும் பெற்று கௌஷிகர், நந்தகர், தக்ஷர், விஸ்வாமித்ரர், சுனந்தஸ், வால்மீகி, சத்யர், புலஸ்தியர், விபுலர், அதிதீர்கர், வக்த்ராங்கர், போதாயனர், சனாதர், சனத்குமாரர், மேதாவி, ஆஸ்வலாயனர் என்று இவர்களெல்லாம் கௌஷிகரிடம் சிவதீட்சை பெற்ற மரபைச் சேர்ந்தவர்கள். இரண்டாவதாக காஷ்யபர் சிவபெருமானின் தத்புருஷ முகத்தால் சிவதீட்சை செய்விக்கப்பட்டு ஆமர்த்தகி மடத்தையும் அதன் அதிபராக ருரு மகரிஷியையும் பெற்று வருகின்ற சிவமரபு. காஷ்யபர், ஆங்கிரசர், ஸ்தூல மகரிஷி, கர்த்தபரிஷி, வனோதகர், நாட்டியாயனர், சாண்டில்யர், சங்குகர்ணர், புராந்தனர், சங்கர், ஸ்தூலர், சிக்கினர், முக்கியர், ரோமரிஷி, ஹர்ஷனர், ஆபஸ்தம்பர் என்று வருகின்ற மரபு. மூன்றாவதாக பாரத்வாஜர் சிவபெருமானின் அகோர முகத்தால் சிவதீட்சை சேவிக்க பெற்று புஷ்பகிரி மடத்தையும் அதன் அதிபராக ததீசி முனிவரையும் பெற்று வருகின்ற சிவமரபு. பாரத்வாஜர், திரிசங்கு, மார்கண்டேயர், சனோரஜர், சுமகர், தேவலர், ஜங்கர், பிங்களர், வருணர், விஸ்வஸ்ரூட், வியாக்கிரபாதர், ரோமசர், சாந்திரவர், கிருஷ்ணர் இவர்கள் இப்படி இந்த மரபில் வருபவர்கள். நான்காவதாக கௌதமர் வாமதேவ முகத்தால் சிவதீட்சை சேவிக்க பெற்று கோலகி மடத்தையும் அதன் அதிபராக ஸ்வேத மகரிஷியையும் பெற்று வருகின்ற மரபு. கௌதமர், கலபர், முத்கலர், வயவர், கவ்யர், விஜயர், பிந்துசோபர், ரிக்யர், சாங்கியர், வசிஷ்டர், காத்தியாயனர், பிரகஸ்பதி என்று வருகின்ற மரபு. ஐந்தாவதாக அகஸ்தியர் சத்யோஜாத முகத்தால் சிவதீட்சை செய்விக்க பெற்று ரணபத்ர மடத்தையும் அதன் அதிபராக உபமன்யு மகரிஷியையும் பெற்று வருகின்ற மரபு. அகஸ்தியர், பூதரர், கௌதமர், ஸ்வேதர், கௌட்சுகர், விபாவசு, பராச்சரர், பலி, சம்பரக, நீலலோகித, பலவர் என்று வருகின்ற மரபு. எனவே பெருமானின் ஐந்து திருமுகங்களின் வழியே சிவசிருஷ்டியாக விருத்தியாகி வழி வழி வருபவர்கள் சிவவேதியர்கள். மற்ற வேதியர்கள் பிரம்மதேவரின் முகத்திலே இருந்து வருபவர்கள், உதித்து வருபவர்கள். எனவே இந்த ஆதிசைவர்கள் வழி வழி சிவபெருமானுக்கே அகம்படிமை துண்டு செய்து வருபவர்கள். மெய்ப்போத நெறிவந்த விதி, அதாவது உண்மை ஞானமாகிய சிவாகம நெறி, இது சக்தி நிபாதர்களுக்கு உணர்த்தும் சிறப்பு நூல் விதி. வேதம் உலகிற்கு உணர்த்தும் பொது நூல், சிவாகமங்கள் சக்தி நிபாதர்களுக்கு உணர்த்தும் சிறப்பு நூல். அதிலே வருகின்ற நெறி அது சரியை முதலான நான்கு நெறிகள். அவற்றை விதி முறைமையால் செய்வது அது ஆகமங்கள் விதித்த மந்திரம், பாவனை, கிரியை என்ற மூன்றாலும் வழிபாடு செய்யும் முறை. அதனை ஆர்வமிகு அன்பினால், அப்போதைக்கு அப்போது ஆர்வமிகும் மிகும் அன்பினால், அன்பினை மட்டுமே அடிப்படையாக கொண்டு முற்றிய ஆசை காரணமாக இச்சிவ திருப்பணியை செய்து வருபவர்கள் அவர்களே முதல் சைவர்கள். சிவபெருமான் அனாதி சைவர். சிவபெருமானிடம் வந்து முதல் தீட்சை பெற்று வழி வழி வருவதனால் இவர்கள் முதல் சைவர்கள், ஆதி சைவர்கள் என்று போற்றப்படுபவர்கள். அவர்கள் முப்போதும் திருமேனி தீண்டுவார்கள். காலை, நண்பகல், மாலை என்று மூன்று காலங்கள், திரிகால சந்தி என்று சம்ஸ்கிருதத்தில் இதனை கூறுவார்கள். அதோடு இந்த முப்பொழுது என்பது ஒரு நாளில் வரும் இந்த மூன்று பொழுதுகளை மட்டுமல்ல, அது உண்மையில் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று மூன்று காலங்களையும் குறிக்கின்றது. அதனை அடுத்த திருப்பாடலிலே தெய்வ சேக்கிழார் பெருமான் காட்டியருளுகின்றார். இரண்டாவது திருப்பாடல். தெரிந்து உணரின் முப்போதும் செல்காலம் நிகழ்காலம் வருங்காலம் ஆனவற்றின் வழிவழியே திருத்தொண்டின் விரும்பிய அர்ச்சனைகள் சிவவேதியர்க்கே உரியன. அப்பெருந்தகையார் குலப்பெருமை யாம் புகழும் பெற்றியதோ என்பது திருப்பாடல். முப்போதும் என்று திரிகால சந்தி என்று கூறப்பட்டாலும் சந்தி மூன்றினும் தாபர நிறுத்தி என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாக்கு என்றாலும் உண்மையில் இந்த முப்பொழுது என்பது இதனை ஆராய்ந்து பார்த்தால் அது செல்காலம் என்ற சென்ற காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்ற மூன்றிலும் வழி வழியே பரம்பரை பரம்பரையாக பரார்த்த பூஜையாகிய திருத்தொண்டு என்பது சிவவேதியர்க்கே உரியன. எனவே இது மற்றைய அந்தணர்களுக்கு உரியவை அல்ல என்பது பெறப்படுகின்றது. இந்த அர்ச்சனைகள் என்பவை சிவாலயங்களில் செய்யும் பரார்த்த பூஜை. அது மற்றைய பிரம்மவேதியர்களான சிவதீட்சை பெற்ற மகாசைவர் முதலான அவர்களுக்கு உரிமையானது அல்ல. அவர்கள் ஆன்மார்த்த பூஜைக்கு மட்டுமே உரியவர்கள். அப்படி சிவதீட்சை பெற்ற அந்தணர்கள் மகாசைவர்கள் அவர்கள் பரார்த்த பூஜையினை ஆசை கருதியோ அதிகாரம் கருதியோ சில நாட்களில் செய்து வருகின்றார்கள். அப்படி செய்தால் அது நாட்டுக்கும் அரசுக்கும் கேடு பயக்கும் என்று சிவாகமங்கள், திருமந்திரம் முதலான ஞான நூல்கள் விதியாக கூறுகின்றன. சிவாலயங்கள் எல்லாம் சிவாகம விதியின்படியே அமைத்து ஸ்தாபிக்கப்பட்டவை. எனவே அவற்றின் வழிபாட்டு அர்ச்சனை முறைகளும் அந்தந்த ஆகமங்களின்படியே நிகழத்தக்கவை என்பதே நீதியும் நியதியும் ஆகும். இங்கே குறிப்பிடப்படக்கூடிய அர்ச்சனைகள் நித்தியம், நைமித்தியம், காமிகம் என்ற மூன்றும் இவற்றின் அங்கங்கள் மூன்று, நித்தியாங்கம், நைமித்திகாங்கம், காமியாங்கம் என்று மூன்று என்று ஆறு வகை வழிபாடுகள். இவை சிவவேதியர்க்கே உரியன என்று சிவவேதியர்க்கே என்று ஏகாரம் அது பிரிநிலை ஏகாரமாக அமைந்து மற்றவர்களுக்கு இல்லை என்ற பொருளை தருகின்றது. பேர்கொண்ட பார்ப்பான் பிரான் தன்னை அர்ச்சித்தால் போர்கொண்ட வேந்தர்க்கு பொல்லா வியாதியாம், பார்க்கொண்ட நாட்டுக்கு பஞ்சமுமாம் என்றே சீர்கொண்ட நந்தி தெரிந்துரைத்தானே என்பது திருமூலதேவநாயனார் அருளிய திருமந்திரம். இதையே சைவ சமய நெறி முதலான நூல்களும் கூறுகின்றன. எனவே சிவவேதியர்கள் மட்டுமே ஆன்மார்த்தம் பரார்த்தம் என்ற இரண்டுக்கும் உரியவர்கள், மற்றவர்கள் ஆன்மார்த்தத்திற்கு மட்டுமே உரியவர்கள். ஆனால் இன்றைக்கு நாம் காண்கின்றோம், அரசியல் பின்புலத்திலே கர்ப்பகிரகத்திலே புகுந்து பூஜை செய்வது அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்றெல்லாம் அரசாங்கமே சிவாகமங்களுக்கு முரணாக விரோதமாக செயல்படுகின்றது.
தங்களது கொள்கைகளையெல்லாம் சிவாலயங்களிலே திணித்து வருகின்றது என்பதையெல்லாம் பார்க்கின்றோம். இவ்வாறு புரட்சி செய்யும் மாக்கள் அறிவில்லாதவர்கள் இந்த தத்துவங்களையெல்லாம் உய்த்து உணர வேண்டும். வெறும் பிராமண துவேஷம், சம்ஸ்கிருத துவேஷம் என்று இதை மட்டுமே அடிப்படையாக கொண்டு அரசாங்கமே இவ்வாறு வன்முறையாக வலிந்து சிவவேதியர்களை திருக்கோயில்களிலிருந்து அப்புறப்படுத்தும் முயற்சி என்பது அது சைவர்கள் எல்லோரும் இதனை கண்டித்து நம் குல குருக்களாகிய ஆதிசைவ சிவாச்சாரியர்கள் பக்கம் அரணாக நின்று பெருமானார் அருளிய ஆகமங்களையும் ஆகம விதிப்படியும் சிவாலய பூஜைகள் நடந்திட உறுதி கொள்ள வேண்டும். மூன்றாவது திருப்பாடல். நாரணர்க்கு நான்முகர்க்கும் அரிய ஒண்ணா நாதனை எம்பெருமானை ஞானமான ஆரணத்தின் உட்பொருள்கள் அனைத்துமாகும் அண்ணலை எண்ணிய காலம் மூன்றும் அன்பின் காரணத்தால் அர்ச்சிக்கும் மறையோர் தங்கள் கமல மலர்கழல் வணங்கி கசிந்து சிந்தை பூரணத்தான் முழுநீறு பூசி வாழும் புனிதர் செயல் அறிந்தவா புகழுற்றேன். விஷ்ணுவுக்கும் பிரம்மனுக்கும் அறிய ஒண்ணாத எம்பெருமானாரை ஞானமயமான வேதங்களின் உட்கிடையான பொருள்களெல்லாம் ஆகின்ற பெருமையுடைய எம்பிரானை விதிக்கப்பட்ட மூன்று காலங்களிலும் அன்பு காரணமாக அர்ச்சிக்கும் சிவ மறையோர்களினுடைய தாமரை போன்ற கழல்களை வணங்கி அதன் துணை கொண்டு மனம் கசிந்த நிறைவு உடைமையாலே முழுவதும் நீறு பூசி வாழும் தூயவர்களது செயலினை அறிந்தவாறு சொல்லப் புகுகின்றேன் என்று தெய்வச் சேக்கிழார் பெருமான் கூறி முப்போதும் திருமேனி தீண்டுவார் புராணத்தை நிறைவு செய்து இனி முழுநீறு பூசிய முனிவர் புராணத்தை தொடங்குகின்றார். நாமும் முப்போதும் திருமேனி தீண்டுவார் ஆகிய தொகையடியார்கள் திருப்பாதங்களை பணிந்து வணங்கி தொடர்ந்து முழுநீறு பூசிய முனிவர் புராணத்தை சிந்திப்போம். முப்போதும் திருமேனி தீண்டுவார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தெய்வச் சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. உரையாசிரியர் ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.